வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். Roman Reigns வந்து Stephanie McMahon what is story அப்படிங்கிற ஒரு எபிசோடில் பங்கேற்க போகிறாரு. நிறைய முக்கியமான விஷயத்தெல்லாம் பேசியிருக்கிறாரு. டபிள்யூ விட்டு போகிறத பற்றி, அவருடைய குழந்தைய தான் கொடுமைப்படுத்துகிறத பற்றி, ஈவன் கடவுளை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் போடுற ரெஸ்லிங் சைடில் தமிழை தெரிஞ்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஸ்பீச்சு. தேவையில்லாதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு முக்கியமான ஸ்பீச்சை மட்டும் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் சொல்கிறது முக்கியம் இல்லை, பட் ஆனால் இதுதான் ஸ்டார்டிங்கில் கேள்வியாக கேட்டாங்க. அதாவது உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது Roman Reigns சொல்கிறாரு, எனக்கு காரசாரமான உணவுகள் பெருசாக நான் லைக் பண்ணுறது கிடையாது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச உணவுன்னா ஸ்வீட்டு. எனக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு சாக்லேட் எடுத்து போட்டுக்குவேன். என் ஒய்ஃபெல்லாம் கண்டு என்ன நீ என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு மாதிரிலாம் கேட்பாங்க. Your tribal chief head of the டேபிள்னு சொல்கிற ஒரு ரெஸ்லராக இருக்கிற ஒரு சாக்லேட்டை திருடி சாப்பிட்றீன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபெல்லாம் சொல்லுவோம். அந்த தருணம்லாம் நல்லா தான் இருக்கும். ஸோ நான் சாக்லேட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் என் ஒய்ஃபு, ஆனால் நான் எப்படியாவது திருடி எடுத்து சாப்பிட்ருவேன். ஈவன் ஸ்டெஃபனி, நான் ஒரு கதை சொல்லட்டா? அது ஒரு கொஞ்சம் தமாஷாக தான் இருக்கும். அதாவது ஒரு நாள் ட்ரிபிள் ஹைட்ஸ் வந்து கொஞ்சம் பசியில் இருந்திருக்காரு. ஸோ ரெஸ்லிங் ஷோஸ் இருக்கும்போது அப்போது பீஸா ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆர்டர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஒன்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு ஒன்று சாப்பிடுன்னு சொன்னது ஒரு பீஸை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாக்ஸோடு என் கையில் தந்துட்டார் ஸ்டெஃபனி. நான் என்ன பண்ணேன், எனக்கு தான் ஜங்க் ஃபுட்னா ரொம்ப பிடிக்குமே, எடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து ட்ரிபிள் ஹெச் கேட்டார், பீஸா எங்கே அப்படின்னு. நீங்கள் தான் சொன்னீங்களா தந்தீங்களா, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் அன்னையிலேருந்து சொன்னார், உன்கிட்ட நான் சாப்பாடெலாம் வைக்க முடியாதுப்பா, மொத்தத்தையும் சாப்பிட்டுறேன் அப்படின்னு. ஏ சார், ட்ரிபிள் ஹெச் ரொம்ப வசதியில் இருந்தார். ஆர்டர் பண்ண பீஸாவே நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நானே ரெண்டு பீஸா வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டோம். நான் வந்து சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் வீக் தான் ஸ்டெஃபனி. சாப்பாடு அப்படின்னா நான் எந்த பாகுபாடும் பார்க்காம நல்லா சாப்பிடுவேன். அதுதான் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைய. Stephanie McMahon அடுத்த கேள்வி கேட்குறாங்க, ஸ்டேரி, உங்களுடைய இயர்லி லைஃப்பில் உங்களுக்கு நான்கு குழந்தைகள் இருக்கிறாங்க, சார் அஞ்சு குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த ஐந்து குழந்தைகளை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக பேசலாம் ஸ்டெஃபனி. நான் பொதுவாகவே வந்து குழந்தைகளை ஒழுங்காக பார்த்துருக்கிறேனா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அப்பாவா இல்லை என்னன்னு தெரில, எனக்கு நிறைய கோபங்கள் வருது. என் வீட்டில் இருக்கிறது மொத்தம் ரெண்டு ட்வின்ஸ், மொத்தம் நாலு பிள்ளைங்க ட்வின்ஸு. அதாவது ரெண்டு ஜோடிங்க, ரெண்டு தடவை ட்வின்ஸு, மொத்தம் நாலு பிள்ளைங்க. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, மற்ற எல்லாம் ஆம்பளைங்க பிள்ளைங்க. இதில் மூத்த பொண்ணு வளர்ந்துட்டா அவங்க அம்மா கூடயே. நான் அதுக்கப்புறம் தான் மேரேஜ்லாம் பண்ணேன். ஆனால் மற்ற நாலு பசங்களும் சரியான சேட்டை. எனக்கு ட்வின்ஸாக இருந்து இப்படி சேட்டை பண்ணுறாங்களே அப்படிங்கிற நினைக்கும் போது கோபம் அதிகமாக வருது. பேச்சே கேட்க மாட்டேங்காங்க.
என் குழந்தைங்க என் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தைகளா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க. நான்லாம் ஏழு வயசில் எழுபத்தஞ்சி பவுன் இருந்தேன்னா எங்கள் அப்பாலாம் சொல்லுவார், டேய் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு எழுபத்தஞ்சி பவுன் இருக்கடா அப்படின்னு. அந்த அளவுக்கு எழுபத்தஞ்சி பவுன்னா நம்ம ஊரில் ப எத்தனை முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரும்னு நினைக்கிறேன். பவுண்டு கணக்கு பற்றி எனக்கு தெரிலங்க. ஆனால் அவர் பவுண்டு க பவுண்டு வச்சு தான் சொல்லியிருக்காரு, எழுபத்தஞ்சி பவுண்டு இருந்தேன். அப்போவே எங்கள் அப்பா வந்து நீ நல்லா வெயிட்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஏன் குழந்தை எப்படி இருக்கிறாங்கன்னா குட்டையாக ஒல்லியாக, என் ஒய்ஃப் ஒல்லியாக குட்டையாக இருப்பாங்களே அது மாதிரி ஒல்லியாக குட்டையாக என்னுடைய பசங்க இருக்கிறாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு அடிப்பேன், சேட்டை செய்யும்போது அடிப்பேன். என் ஒய்ஃப் என்கிட்ட சொல்கிற வார்த்தை என்னென்னா, அடித்தே நீ பிள்ளைய சாகடிச்சிடாத அப்படிங்கிறது தான். அது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்கும். ஒருவேளை நம்ம அடிச்ச அடியில் நம்ம பிள்ளைக்கு தான் ஆயிருமோ அப்படின்னு. ஸோ ஒரு கோவக்கார அப்பாவாக என் குழந்தைகள்கிட்ட நடக்கிறேன், அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க Stephanie McMahon. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, அதை பற்றி கேட்குறாங்க. ரோமன் நீங்கள் டபிள்யூ விட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, அதை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்கும்போது, சரி இந்த கேள்விக்கு நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால Roman Reigns ஆன்சர் பண்ணுறாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு முடிவு எடுத்திருந்தேன் ஸ்டெஃப்னி, இந்த ரஸ்லிங் கெரியரை விட்டு போகணும் அப்படிங்கிறது. அதுக்கு காரணம் என்னுடைய உடல். பட் ஆனால் நான் இப்போ ஹையஸ்ட்டு கெரியரில் இருக்கிறேன், என்னுடைய சேலரி நல்லா இருக்குது, என்னுடைய உடம்பு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூபிள்யூவில் நான் ட்ரிபிள் ஹெச்கிட்ட ஒரு இன்டர்வியூ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் முன்னாடி உங்ககிட்ட பேசும்போதே நான் மூவியில் நடிக்க போகிறேன்னு சொல்லும்போது அதை கேட்ட ட்ரிபிள் ஹெச் செம கோவப்பட்டார். எதுக்காக அவர் கோவப்பட்டார் அப்படின்னா, நான் எல்லா விதமான சலுகையும் தாரேன், எதுக்காக நீங்கள் வந்து wrestling கெரியர் விட்டு குயிட் பண்ணணும்? ஹாலிவுட் போனால் எல்லாருமே வந்து டுவேன் ஜான்சன் மாதிரி ஆக முடியுமா? ஆக முடியாதில்ல. எதுக்காக? அது உண்மைதான். நானும் ஒரு சில படங்கள் நடித்தேன், எதுவுமே எனக்கு உண்மையாக சொல்லணும்னா மூவி கெரியர் நான் நினச்ச மாதிரி சுலபம். நானும் சுலபமாக வந்து டுவேன் ஜான்சன் மாதிரி ஆயிடலாம்னு நினச்சேன். நான் ஒரு சில படங்களில் சப்போர்ட்டிங் ஆக்டர் பண்ணேன். என்னுடைய நடிப்பை பார்த்து ரிவ்யூஸ் வந்து மோசம் அப்படின்னு எழுதுனாங்க. நான் ஒழுங்காக நடிக்கலைன்னு சொன்னாங்க. நான் நடித்த படமெல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டு ஸ்டெஃபனி. நான் இப்போ ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படிங்கிற மூவியில் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்க போகிறேன். அது மட்டும் தான் நான் நம்பியிருக்கிறேன். அந்த படத்தில் நான் என் கெரியர் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுதான் தான் நான் அடுத்தடுத்த படங்களில் நடிக்க முடியும். நான் இப்போது இந்த டபிள்யூ விட்டு போவேனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டேன். நான் wrestling கெரியரை விட்டு போக மாட்டேன் ஸ்டெஃப்னி. நான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்கிறது நிஜம்தான், நான் அந்த டபிள்யூ விட்டு போவேன்னு. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், டபிள்யூ விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது, நான் ரிட்டையர்மெண்ட் ஆக மாட்டேன் ஸ்டெஃப்னி. ஏன் ஒரே நேரத்தில் ரெண்டு இதில் பார்க்க முடியாது. ஆனால் ட்ரிபிள் ஹெச் கிட்ட சொல்லும்போது அவங்க சொன்னார், ட்ரிபிள் ஹெச் ரோமன் நீங்கள் பார்ட் டைமராக இருக்கிறீங்க, முக்கியமான பேப்பரில் தான் சண்டை போடுறீங்க, even WrestleMania, SummerSlam, Survivor Series இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல மற்ற நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக தானே இருக்கிறீங்க, அந்த டைமில் மூவி நடிச்சிட்டு வாங்க. ஆனால் நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஆக்டராக இந்த ரஸ்லிங் ஜானரியை ஃபுல் டைமராக வந்து கொண்டு போக வேண்டாம். ஒரு பார்ட் டைமராக, அதாவது ஒரு சப்போர்ட்டிங் ரோல் அதிலே போங்க. ஃபுல் டைமராக உங்களுக்கு எப்போ நடிக்க தோணுதோ, அதாவது ஃபுல் டைமராக என்னதுன்னா ஒரு படத்தில் நீங்கள் ஹீரோவாக இருந்து முழுசாக நடிக்கணும்னு தோணுதுன்னா அதுக்கான கான்ஃபிடெண்ட்டாக வளர்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் கெரியர் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சொன்னார். அது கரெக்டு தான். என் மூவிகள் தொடர்ந்து ஃப்ளா ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கு. இதில் நான் ஒரு ஃபுல் டைம் ஆக்டராகி சாதிக்க போகிறது எதுவுமே கிடையாது ஸ்டெஃபனி. ஸோ அதனால் நான் இந்த டபிள்யூடபிள்யூ விட்டு போகணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் எப்போவோ நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். இதுக்கப்புறமா நான் அந்த ரெஸ்லிங்கை விட்டு போக மாட்டேன் ஸ்டெஃப்னி. நான் இதுக்கப்புறமா டபிள்யூல தான் தொடர்ந்து ரெஸ்லிங் பண்ண போகிறேன். நான் டபிள்யூல சண்டை போட்டுட்டு எனக்கான ஃப்ரீ டைமில் நான் வந்து மூவிஸ் நடிப்பேன், மூவிஸும் நடிப்பேன், ரெஸ்லிங்கும் பண்ணுவேன். ஒரே நேரத்தில் ரெண்டு வேலைகளை பண்ண போகிறேன் ஸ்டெஃப்னி. ஸோ நான் டபிள்யூ விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Roman Reigns சொல்லிட்டாரு. அது படமும் நடிப்பேன், டபிள்யூ இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த கேள்வி, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. சரி, இது ஒரு முக்கியமான கேள்வி. அதுக்கு ரோமன் சொல்கிறாரு, கடவுள் நம்பிக்கை அப்படி இருக்குதான்னு கேட்டதே தப்பு. எனக்கு எப்போவுமே கடவுள் நம்பிக்கை இருக்கும். நான் இப்போ வரும்போது கூட என் வீட்டில் வந்து என் ஒய்ஃப், my குழந்தைங்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு வந்து ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி ஜீசஸ் கிட்ட வணங்கினதுக்கப்புறமா தான் என்னை வெளியே அனுப்பிவிடுவா. அந்த அளவுக்கு நான் ஒரு கிறிஸ்டியானிட்டியில் ஒரு ஆக்கப்பூர்வமான தீவிரத்தில் உடையவன். ஈவன் நான் வந்து வீக்லி வீக்லி ரெஸ்லிங்கு ஸ்கிப் பண்ணதுக்கு காரணம் சர்ச்சுக்கு போகிறது. நான் சர்ச்சுக்கெல்லாம் போகாமல் இருக்க மாட்டேன். எனக்கு சர்ச் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு காரணம் என்னோடய ஒய்ஃப். என் ஒய்ஃப் என்னை முழுமையாக ஒரு கிறிஸ்டினாக ஆக்கிட்டா. என் ஒய்ஃபுக்கு கண்டிப்பாக நான் ஒரு thank you பண்ணி ஆகணும். ஜீசஸ் கிரைஸ்ட் என்னை எப்போவுமே நேசிப்பார். கடவுளுடைய குழந்தை தான் இயேசு. இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருமே வணங்கணும். இதை தான் என் மனைவி எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாள். அவர் ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு. அதாவது சில பேருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கடவுள் உண்மையிலேயே ஒரு பெரிய தூணாக இருப்பாங்க. உங்களுக்கு அண்டர்டேக்கர் தெரியும் நினைக்கிறேன் ஸ்டெஃபனி. அவர் சர்ச்சுக்கெலாம் போக மாட்டார். ஈவன் அவர் கிறிஸ்டினாலிட்டி எதிர்த்தவர், ஒரு ஆஸ்டிசன். அவருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் அவர் வந்து மனைவி, அவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவர் மனைவி டோட்டலி மாற்றிட்டார். ஒரு ப காலத்துலலாம் சர்ச்சு பக்கமே போகிறாது. இப்போ வீக்லி வீக்லி நான் ச ஒரு வேளை அவர் இருக்கிற ஏரியா பக்கம் எனக்கு ரெஸ்லிங் ஷூட்டிங் இருந்தது, அது படம் நடிக்கிறது இருந்தது, நான் சர்ச்சுக்கு போனேன்னா அங்கே அண்டர்டேக்கர் இருப்பார். எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ the Undertaker அந்த அளவுக்கு வந்து ஒரு கிறிஸ்டினாலிட்டியில் மூழ்கிட்டார். அதுக்கு காரணம் அவருடைய மனைவி. அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலும் என் மனைவி ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்திருக்கிறார் இந்த கிறிஸ்டினாலிட்டியில் வர்றதுக்கு. நான் இயேசு கிறிஸ்துவை அந்த அளவுக்கு நம்புகிறேன். அதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்தது என்னுடைய மனைவி. என் மனைவி மட்டும்தான்.
எது கோபம் வரும் அப்படின்னு கேட்கும்போது, என் ஒய்ஃப் என்னை வீட்டு வேலை செய்யும் போ சொல்லும்போது எனக்கு கோபம் வரும் ஸ்டெஃபினின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து ரஸ்லிங் பண்ணிவிட்டு உண்மையை சொல்லணும்னா என் உடம்பு அந்தளவுக்கு டயர்டாக இருக்கும், சில நேரங்களில் வலிக்கும், ஸ்பைனல் கார்டு வலிக்கும். ஸோ அதுலேயும் நான் வந்து டேப்லெட்ஸ் எடுக்கணும், தெரப்பிஸ் எடுக்கணும், ஸோ மீண்டும் ஜிம்முக்கு போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி பல விதத்தில் வந்து எனக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் கொஞ்ச நேரம் என் குழந்தைங்க கூட வேணாம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு டைம் பண்ணும்போது, ஸோ வீட்டு வேலையை செய்யறதுக்காக அது சரியில்லை, இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது எனக்கு கோவம் வரும் ஸ்டெஃபினி. மற்றபடி என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி Roman Reigns Stephanie McMahon சொல்ல, அடுத்த கேள்வி Stephanie McMahon சொல்கிறாங்க, உங்களுக்கு எது ரொம்ப கோவம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, Stephanie McMahon உங்கள் மேலே எனக்கு கோவம் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கோச்சு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் டீமில் இருக்கும்போது அவர் ஒரு வாட்சி மேனாக கக்கூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கோச் வந்து அடைச்சி போட்டுட்டாராம். அது மட்டும் இல்லாமல் வின்ஸ் மெக்மேனை பற்றி ஒரு மிகப்பெரிய வார்த்தையை Roman Reigns சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நிறைய பேசுனாங்க, அதை பார்ட் டூவில் பார்க்கலாம். ஏன்னா வீடியோ லென்த் ஆல்ரெடி பத்து நிமிஷத்தை தாண்டிட்டு இதுக்கப்புறமா நம்ம வின்ஸ் மெக்மேனை பற்றி பேசினது, ஃபுட்பால் கெரியரில் அவருக்குள்ள நடந்தது, ட்ரிபிள் ஹெச் கூட அவருக்கு சண்டை ஏற்பட்டது, இன்னும் அவருடைய ரெஸ்லிங் கெரியர் அடுத்த லெவல் போகிறதுக்கு காரணம் யார், இதெல்லாம் பற்றி பார்ட் டூவில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா?